Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க மகாராஷ்டிராவில் தானேங்கிற மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல கல்யாண்ங்கிற மாதிரி ஒரு சிட்டி இருக்கு. அந்த சிட்டியில் கல்யாண் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. மக்கள் 24 மணி நேரமும் அந்த கல்யாண் ரயில்வே ஸ்டேஷன்ல ரொம்ப பிஸியா மூவ் ஆயிட்டு இருப்பாங்க. ஈவன் த்ரூ the night ஃபுல்லாவே அங்க ட்ரெயின் வரும் போகும். மக்கள் அவ்வளவு பரபரப்பா இருக்கிற அந்த ரயில்வே ஜங்ஷன்ல டிசம்பர் மாசம் 8ஆம் தேதி 2019 வருஷம் காலையில 5 மணிக்கு ஒரு ட்ரெயின் வந்து நிக்குது. அந்த ட்ரெயின்ல இருந்து ஒரு நபர் கனமான ஒரு பேக்கை எடுத்துட்டு இறங்குறாரு. அவரால் அந்த பேக்கை தூக்க கூட முடியல. அதுக்கப்புறம் 5:15 மணிக்கு அங்க இருக்கிற சிசிடிவி கேமரால என்ன பதிவாயிருக்குன்னா, ரெண்டு நபர்கள் கனமான அந்த பேக்கை தூக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியில வர்றாங்க. ஒரு நபர் பிங்க் கலர்ல ஒரு ஷர்ட் போட்டிருக்காரு, இன்னொரு நபர் ரெட் கலர்ல ஷர்ட் போட்டிருக்காரு, காக்கி கலர்ல பேண்ட் போட்டிருக்காரு, தலையில ஒயிட் கலர்ல ஒரு டவலை வச்சு முண்டாசு மாதிரி கட்டியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு அந்த பேக்கை தூக்க முடியாம தூக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து வெளியில வர்றாங்க. அப்படி வெளியில வந்ததுக்கு அப்புறம் ரெட் கலர்ல ஷர்ட் போட்டிருந்த அந்த நபர் இந்த பேக் அதுக்கப்புறம் தனியா கஷ்டப்பட்டு தூக்கிட்டு ஆட்டோ ஸ்டாண்டு பக்கத்துல வராரு. அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கிற காலித் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட அவர் என்ன கேட்கிறாருன்னா, இங்க இருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கோவா நாகாங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு, அந்த ஏரியால போய் என்ன டிராப் பண்ணிருப்பாங்கிறாங்க. அவர் என்ன கேட்கிறாரு, சரி ஓகே சார், இப்போ லேட் நைட்டு ஒரு 100 ரூபாய் 150 ரூபா ஆகும் கொடுத்துருங்க சாருங்கிறாரு. சரி நான் தர்றேன்ப்பா, என்னை கூட்டு கொண்டு விட்டுரு, இந்த பேக் கொஞ்சம் கனமா இருக்கு, இதை தூக்கி ஆட்டோல வைக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கிறாரு. உடனே காலித் அப்படிங்கிற அந்த ஆட்டோ டிரைவரும் இந்த பேக்கை தூக்கி ஆட்டோல வச்ச உடனே அந்த பேக்குக்குள்ளேருந்து ஒரு பயங்கரமான துர்நாற்றத்தை அவர் ஃபீல் பண்றாரு. அதுவும் இவ்வளவு மோசமான ஒரு ஸ்மெல் அவர் ஃபீல் பண்ணதே கிடையாது. அப்ப அந்த ஆட்டோ டிரைவர் இவர்கிட்ட கேட்கிறாரு, சார் இந்த பேக்ல என்ன இருக்கு, ஏன் இவ்வளவு தூரம் பேட் ஸ்மெல் வருதுங்கிறாரு. அப்ப இந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அதுக்குள்ள நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சிருந்தேன், அழுகி போச்சு, அதை போறவள தூக்கி போட்டு போகணும் பாங்கிறாரு. பட் இந்த ஆட்டோ டிரைவர் கன்வின்ஸ் ஆகல. Because அழுகிய வெஜிடபிள் இருந்து இப்படி ஒரு ஸ்மெல் வராது, ஒரு அழுகிய இறைச்சியில தான் இவ்வளவு பேடான ஸ்மெல் வருங்கிறது அவருக்கு நல்லா தெரியுது. அப்படி இருந்தா கூட அந்த பேக்கு பார்க்க ரொம்ப புதுசா இருக்கு, ஈவன் புதுசா வாங்கின பேக்கு மாதிரி இருக்கு, அதுக்குள்ள யாருப்பா அழுகிய காய்கறியை எடுத்துட்டு வருவாங்கன்னு இவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. சார் என்னால உங்களை கூட்டிட்டு போக முடியாது, அதுக்கு மேல கூட்டிட்டு போனா எனக்கு இந்த பேக்கை திறந்து காமிங்க, அதுல என்ன இருக்குன்னு பார்த்தா மட்டும்தான் நான் ஆட்டோவை எடுப்பேங்கிறாரு. உடனே இந்த நபர் கடுப்பாயிட்டாரு. காசு கொடுத்தா நீ ஆட்டோவை ஓட்டணும், நான் எடுத்துட்டு வர்ற பொருளை உனக்கு எதுக்குடா திறந்து காமிக்கிறோம், உன் ஆட்டோவை எனக்கு வேணாண்டான்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க இன்னொரு நபர் ஆட்டோவுக்கு போறாரு. அந்த ஆட்டோ டிரைவர் என்ன சொல்றாரு, சார் காலங்காத்தால வந்திருக்கீங்க, பார்த்து போட்டு கொடுங்க சார், ஒரு 200 ரூபாய் கொடுங்க, உங்களுக்கு கொண்டு அந்த ஏரியால டிராப் பண்ணிடுறேங்கிறாரு. இந்த நபரும் சரி என்னை கொண்டு போய் விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இப்போ இந்த பேக்கை தூக்கி அந்த ஆட்டோல வைக்க போறப்பதான் அந்த ஆட்டோ டிரைவரும் ஃபீல் பண்றாரு, இந்த பேக்குக்குள்ள இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வருது. அவரும் இதே கொஸ்டினை கேட்கிறாரு, அதுக்கு இவரும் அதே ஆன்சரை சொல்றாரு, உள்ள அழுகி போன காய்கறி இருக்குன்ட்டு. அப்ப இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதை முதல்ல அந்த காலித்துங்கிற ஆட்டோ டிரைவர் கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு ஒரு விஷயம் டவுட் வருது, இந்த இடத்துக்கு போய் டிராப் பண்ணனா 80 ரூபா கொடுத்தா போதும், இவர் 200 ரூபா தர்றதுக்கு ரெடியா இருக்கேங்கிறாரு. ரொம்ப பதட்டமா வேற இருக்காரு. அந்த பேக்குக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டா திறந்து காமிக்க மாட்டேங்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் அதுல இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்ட இந்த ஆட்டோ டிரைவர் இப்ப ரெண்டாவது ஒரு ஆட்டோ டிரைவர் கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காருல, அவர்கிட்ட போய் சொல்றாரு, டே இந்த ஆட்டோவை எடுக்காத, அதுக்குள்ள ஏதோ ஒரு பொருள் இருக்கு, பயங்கரமா நாறுது, கேட்டா அவர் ஓபன் பண்ணி காமிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்ல விட்டு இப்ப அந்த ஆட்டோ டிரைவரும் பயந்துட்டு ஐயோ என்னால வண்டி எடுக்க முடியாதுங்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு ஆட்டோ டிரைவர், அதுக்கப்புறம் அந்த கனமான பேக்கை எடுத்துட்டு வந்த அந்த நபர், இப்போ அந்த மூணு பேத்துக்கு ஆர்குமெண்ட் வர ஆரம்பிக்குது. இப்போ அந்த காலித்துங்கிற ஃபர்ஸ்ட் ஆட்டோ டிரைவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு ஃபைனலா ஒரு வார்னிங் தரேன், இந்த பேக்குக்குள்ள என்ன இருக்கு நீ ஓப்பன் பண்ணி காமிக்கலனா நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவேங்கிறாரு. உடனே இந்த பேக்கை எடுத்துட்டு வந்த நபருக்கு பயங்கர கோபமாயிடுச்சு. நீ யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணிக்கோ, எனக்கு கவலை இல்லை, பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க தான், உன்னால முடிஞ்சா நீ கால் பண்றான்னு சொல்ல விட்டு இந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்றாரு, உடனே போனை எடுத்து போலீஸுக்கு கால் பண்ணிட்டாரு. இப்போ இந்த பேக்கை எடுத்துட்டு வந்த அந்த நபருக்கு பதட்டமாயிருச்சு. அவர் கால் பண்ணி பண்ணி இங்க என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத விஷயத்த போலீஸ்ல சொன்னாரு பாருங்க. அடுத்த நிமிஷத்துல இந்த பேக்கை எடுத்துட்டு வந்தான் பாருங்க அந்த ஆளு, ஒரே ஓட்டம். எங்க ஓடுறாரு அப்படின்னா பயந்துட்டு எந்த கல்யாண்ங்கிற ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து இறங்கி வந்தாரோ அதே ஸ்டேஷனுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறாரு. இப்போ இந்த ஆட்டோ டிரைவருக்கு ஒண்ணுமே புரியல, இதுக்காகப்பா இவர் பயந்துட்டு ஓடுறாருன்னு பார்த்தா அப்ப கண்டிப்பா அவர் எடுத்துட்டு வந்த இந்த பேக்குக்குள்ள ஏதோ ஒரு விபரீதம் இருக்குங்கிறது மட்டும் அவருக்கு தெரியுது. பட் அங்க இருக்கிற யாருக்குமே அந்த பேக்கை ஓபன் பண்ணி பார்க்குற அளவுக்கு தைரியம் இல்லை. போலீஸ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்றாங்க. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் வர்றாங்க. இந்த ஆட்டோ டிரைவர் நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. சார், அந்த பேக்குக்குள்ள இருந்து பயங்கரமான ஸ்மெல் வருது, கேட்டா ஓபன் பண்ணி காமிக்க மாட்டேங்கிறாரு, அதுக்கு மேல நான் உங்களுக்கு போலீஸ் கால் பண்ணணும் பயந்துட்டு இந்த ஸ்டேஷனுக்குள்ளேயே ஓடிட்டாரு சாருங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே போலீஸும் அந்த பேக்கை ஓபன் பண்ணி பார்த்தாங்க பாருங்க. அந்த ஜிப்பை ஓபன் பண்ணவனே உள்ள இருந்து பயங்கரமான துர்நாற்றம், அதுவும் உள்ள வெட்டப்பட்ட ஒரு மனிதனோட உடல் பாகங்களை பார்க்கறாங்க. வெட்டப்பட்ட மனிதனோட கால்கள், அதுக்கப்புறம் இடுப்புக்கு கீழே வெட்டப்பட்ட உடல் பாகங்களை பார்க்கறாங்க. இடுப்புக்கு மேலேயோ தலைப்பகுதியோ இல்ல, கிட்டத்தட்ட ஒரு மனிதனோட டார்சோன்னு சொல்லுவாங்க, அதுக்கு கீழ்ப்பகுதி மட்டும்தான் இந்த பேக்குக்குள்ள கண்டுபிடிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே தெரியுது ஒரு கொடூரமான கொலை நடந்திருக்குன்னு. தலை இல்லை அப்படிங்கிறதுனால மேபி அது யாருக்கு சொந்தமான உடல்னு கண்டுபிடிக்க முடியாம இருந்தா கூட, பட் அந்த உடல் பாகங்களோட அமைப்பை வச்சு கொலை செய்யப்பட்டது ஒரு பெண் அப்படிங்கிறத மட்டும் போலீஸால யூகிக்க முடியுது. இப்போ போலீஸ் அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்குறாங்க, அந்த நபர் எப்படி இருந்தார், என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாருன்னு கேட்குறாங்க. அவரும் பார்த்த எல்லாத்தையும் சொல்றாரு. ரெட் கலர் ஷர்ட் போட்டிருந்தாரு, காக்கி பேண்ட், தலையில அப்படி ஒரு துண்டை வச்சு கட்டியிருந்தாரு, உள்ள ஓடி போனாரு அப்படின்னு எல்லா டீட்டெயிலையும் சொல்றாங்க. இப்போ போலீஸ் இந்த உடல் பாகங்களை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஆப்வியஸ்லி இது ஒரு பெண்ணுக்கு சொந்தமான சடலம். இந்த பெண்ணுக்கு ஒரு 20ல இருந்து 25 வயசுக்குள்ள வரைக்கும் இருக்கலாம். இந்த பெண் கொலை செய்யப்பட்டு 24 மணி நேரத்துல இருந்து 36 மணி நேரம் ஆகியிருக்கலாங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. மற்றபடி இந்த பெண்ணோட தலைப்பகுதி இல்லைங்கிறதுனால இந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை போலீஸால கண்டுபிடிக்க முடியல.
இப்போ போலீஸ் ஃபர்ஸ்ட் இந்த கொலை செய்யப்பட்ட பெண் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதை எங்க இருந்து கண்டுபிடிக்கலாம்? மேபி இந்த பேக்கை எடுத்துட்டு வந்த அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிச்சா இந்த கொலை எப்படி நடந்தது, இந்த பெண் யாருன்னு எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரியுங்கிற மாதிரி இப்போ போலீஸ் அவங்க விசாரணையை திரும்ப அந்த கல்யாண்ங்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் என்ன சொன்னாரு, அவர் என்ன மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டிருந்தாருங்கிற மாதிரி சொல்ல விட்டு இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல காலையில 4:30 மணிலேருந்து என்ன மாதிரிலாம் ட்ரெயின் வந்து நின்னது, அதுல என்ன மாதிரிலாம் பேசஞ்சர் இறங்கி வந்தாங்கிற சிசிடிவி காட்சிகளை ஃபுல்லாக போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா 5 மணிக்கு ஒரு ட்ரெயின் வந்து நிக்குது. அதுல இருந்து தான் இந்த நபர் இறங்குறாரு. கையில ஒரு கனமான பேக்கை வச்சுட்டு இறங்குறாரு. ஸோ இந்த ரெட் கலர் ஷர்ட் போட்ட நபர் மட்டும் இல்லாம பிங்க் கலர் ஷர்ட் போட்ட இன்னொரு நபரும் இந்த பேக்கை தூக்கிட்டு வராரு. இப்போ போலீஸ்க்கு ஒண்ணுமே புரியல, ரெண்டு பேரும் இந்த பேக்கை தூக்கிட்டு வராங்க. பட் ஸ்டேஷனுக்கு வெளியில ஆட்டோ ஏற வந்தது ஒரே ஒரு நபர் தான். அந்த பிங்க் கலர் ஷர்ட் போட்ட நபர் அதுக்கப்புறம் எங்க போனாருன்னு தெரியல. பட் போலீஸ் என்ன கெஸ் பண்றாங்கன்னா, இந்த பேக்கை எடுத்துட்டு வந்தது அந்த ரெட் கலர் ஷர்ட் போட்ட நபர் தான். மேபி அது வெயிட்டா இருந்ததுனால தூக்குறதுக்காக அந்த பக்கம் கேஷுவலா போன அந்த பிங்க் கலர் ஷர்ட் போட்ட நபர் கிட்ட உதவி கேட்டிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. சரி, ஓகே. இப்போ போலீஸ் இந்த நபர் ஆட்டோ டிரைவருக்கு பயந்துட்டு போலீஸ் கால் பண்ணவன பயந்துட்டு திரும்ப ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போனார்ல, அந்த சிசிடிவி கேமரா பாக்குறாங்க. அப்போ கரெக்டா ஒரு 5:30 மணிக்கு பயந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போறாரு. நேரா பாத்ரூமுக்குள்ள போறாரு. பாத்ரூமுக்குள்ள போனவர் தன்னோட ரெட் கலர் ஷர்ட்டை மாத்திட்டு இன்னொரு ஷர்ட்டை மாத்திக்கிட்டு அப்படி கேஷுவலா வெளியில நடந்து வந்துட்டு இருக்காரு. தன்னோட உடல் மொழி எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டு போலீஸ் கிட்ட மாட்டிக்காம கிளவரா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு போயிருக்காரு. சரி, ஓகே. 5 மணிக்கு ட்ரெயின் நிக்குது. 5:15 வெளியில வந்தாங்க. வந்தாரு, திரும்ப போனாரு, ட்ரெயின்ல ஏறி போயிட்டாரு. இப்போ அந்த நபரை எப்படி பிடிக்கலாங்கிறதுக்கு போலீஸ் ரொம்ப வித்தியாசமான ஒரு டெக்னிக் யூஸ் பண்றாங்க. ரிவர்ஸ் இன்ஜினியரிங். நம்ம முன்னாடி போய் அந்த நபர் இதுக்கப்புறம் 5:30 மணிக்கு மேல எங்க போயிருக்காருன்னு சொல்லி தேடி பார்க்கறத விட இந்த 5 மணி ட்ரெயின்ல அவர் எங்க இருந்து வந்தாருன்னு கண்டுபிடிச்சா அவரோட இருப்பிடத்தை கண்டுபிடிக்கலாங்கிற மாதிரி அப்ப ரயில்வே அத்தாரிட்டிஸ்ட கேட்கிறாங்க. 5 மணிக்கு இந்த கல்யாண் ஜங்ஷன்ல ஒரு ட்ரெயின் வந்து நின்னது. ஓகே, அந்த ட்ரெயின் எங்க இருந்து வந்தது? மொத்தம் 5 மணிக்கு இந்த ஸ்டேஷனுக்கு எத்தனை ட்ரெயின் வந்தது, அது என்ன மாதிரி ஸ்டேஷன் எல்லாம் கிராஸ் பண்ணி வந்திருக்குங்கிற மாதிரி எங்களுக்கு டேட்டா கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ரயில்வே அத்தாரிட்டிஸ் என்ன சொல்றாங்கன்னா, சார் 5 மணிக்கு மொத்தம் 3 ட்ரெயின் வந்து நின்றுருக்குங்கிற மாதிரி அந்த ட்ரெயினோட டீடைல்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ போலீஸ் என்ன கெஸ் பண்றாங்கன்னா, இந்த பேக்கை தூக்கிட்டு வந்த நபரோட உடல் மொழியை வச்சு பார்க்கும்போது அவருக்கு ஒரு 40ல இருந்து 50 வயசு வரைக்கும் இருக்கலாம். அவரால் தனியாக அந்த பேக்கை தூக்கிட்டு வர முடியல. ஸோ கண்டிப்பா தொலை தூரத்துல இருந்து அந்த பேக்கை இவர் ட்ரெயின்ல தூக்கிட்டு வந்திருக்க முடியாது. மேபி பக்கத்துல இருக்க ஸ்டேஷன்லயோ ஒரு 2-3 ஸ்டேஷன் தள்ளியோ எங்கேயோ தான் அவர் இந்த பேக்கை தூக்கிட்டு ஏறி இருக்கணுங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. அப்போ 5 மணிக்கு இந்த கல்யாண் ஸ்டேஷனுக்கு வந்து 3 ட்ரெயினையும் எடுத்து பார்க்கும்போது மேபி லோக்கல்ல எந்த மாதிரி ஸ்டேஷன்லாம் இந்த ட்ரெயின் கிராஸ் பண்ணி வந்திருக்குன்னு பாக்குறாங்க. அப்போ இந்த கல்யாண் ஸ்டேஷன்ல இருந்து முன்னாடி என்னெல்லாம் ஸ்டேஷன் இருக்கோ அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரி ரெட் கலர்ல ஷர்ட் போட்ட ஒரு நபர் எந்த ஸ்டேஷன்லயாவது ஏறி இருக்காரான்னு செக் பண்றதுக்கு அப்படி போலீஸ் ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்ல இருக்க சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தான் போலீஸுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த கல்யாணம் அப்படிங்கிற ஸ்டேஷன்ல இருந்து 2-3 ஸ்டேஷன் தள்ளி டிட்வாலா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஷன் இருக்கு. அந்த ஸ்டேஷன்ல தான் காலையில 4:30 மணிக்கு இந்த நபர் ஒரு பேக்கை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்காரு. அதுக்குரிய காட்சிகள் டிட்வாலாங்கிற அந்த ஜங்ஷன்ல பதிவாயிருக்கு. இப்போ போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்க, ஒரு 40-45 வயசு மதிக்கத்தக்க நபர் ஒரு பேக்கை இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தா அவர் கேஷுவலா அப்படி கையில போட்டு தூக்கி வந்துட முடியாது. கண்டிப்பா இந்த டிட்வாலாங்கிற ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு அவர் ஒண்ணு ஏதாவது பஸ்ல வந்திருக்கணும், இல்ல ஆட்டோல வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆங்கில திங்க் பண்ணி இப்போ அந்த டிட்வாலா ஜங்ஷனுக்கு போயிட்டு சம்பந்தப்பட்ட காலையில ஒரு 4 மணில இருந்து 5 மணி வரைக்கும் இந்த ஜங்ஷன்ல யாரெல்லாம் ஆட்டோ டிரைவர் இருந்தாங்கன்னு போலீஸ் ஒவ்வொருத்தரா செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நபர் சொல்றாரு, சார் நீங்க சொல்றது கரெக்டு, இப்போ நீங்க சிசிடிவி காட்சிகள் பதிவான அந்த நபரை நான் தான் சார் இந்த ஸ்டேஷன்ல 4:30 மணிக்கு வந்து டிராப் பண்ணேங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ அந்த ஆட்டோ டிரைவரை கூப்பிடுறாங்க. அந்த நபரோட ஃபீஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. சார் அரைகுறை ஞாபகம் இருக்கு சார், ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல ஒரு டவலை வச்சு முண்டாசு மாதிரி கட்டியிருந்தாரு, பட் ஃபேஸ் ரொம்ப ஞாபகம் இல்லை. பட் நீங்க போட்டிருந்த அந்த ஷர்ட்டு பேண்ட்டை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஞாபகம் இருக்குன்னா, அவர் தூக்கிட்டு வந்த பேக் ரொம்ப வெயிட்டா இருந்ததுனால என்னோட ஆட்டோல அவரை ஏத்துறதுக்கு முன்னாடி அந்த பேக்கை நான் தான் தூக்கி வச்சேன். அப்புறம் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயும் வந்து நான் தான் சார் வச்சுட்டு போனேன், எனக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தாருங்கிற மாதிரி சொல்லும்போது சரி ஓகே, அந்த நபரை எங்கிருந்து பிக்கப் பண்ணேன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் சொல்றாரு, நல்லாவே தெரியும் சார், இங்க பக்கத்துல இந்திரா நகருங்கிற மாதிரி ஒரு ஏரியா இருக்கு, அந்த இந்திரா நகர்ல சாய் கிருபா சால் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, அங்க இருந்தா சார் அவரை பிக்கப் பண்ணேன்னு சொல்ல விட்டு இப்போ போலீஸுக்கு இந்த கேஸ்ல நிறைய தடயங்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த பேக்கை எடுத்துட்டு வந்த நபர் எந்த ஏரியா, ஏன் எந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்காருன்னு கூட போலீஸுக்கு தெரியுது. இப்போ போலீஸ் நேராக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாங்க. அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ள போகும்போது நல்ல பெரிய அப்பார்ட்மெண்ட், நிறைய வீடு இருக்கு. வெளியில ஒரு சின்ன பொண்ணு நின்றுட்டு இருக்கு, 14-15 வயசு இருக்கும். அந்த பொண்ணை கூப்பிடுறாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல பதிவான அந்த சிசிடிவி காட்சிகளை காமிக்கிறாங்க. இந்த காட்சிகள் இருக்கிற நபரை உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணும் பார்க்குது, சார் ஃபேஸ் சரியா இல்லை, பட் அந்த பாடி லாங்குவேஜ், அதுக்கப்புறம் அவர் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இங்க 4வது மாடியில் அரவிந்த்னு ஒரு நபர் இருக்கார் சார், அந்த அங்கிள் மாதிரி தான் சார் எனக்கு தெரியுதுங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்றாங்க. சரி, அந்த அரவிந்த்ங்கிற அங்கிள் எந்த அப்பார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணிருக்காரு, அந்த டோர் நம்பர் என்னன்னு போலீஸ் கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணும் அந்த டோர் நம்பர் கொடுக்குறாங்க. அடுத்த நிமிஷமே ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் அங்க போறாங்க. கையில துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு அந்த நபரை அரெஸ்ட் பண்ணலான்னு போனவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த வீடு முழுவதுமா லாக் செய்யப்பட்டிருக்கு. அந்த வீட்டுக்குள்ள யாருமே இல்லை. இப்ப போலீஸ் அங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் இந்த சிசிடிவி காட்சிகள்ல பதிவான அந்த விஷுவல்ஸ் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இந்த நபர் யாருன்னு தெரியுமா கேட்டா எல்லாருமே சொல்றாங்க, சார் இது அரவிந்த் சார் தான் எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த வீட்டுல அரவிந்த் தவிர வேற யாரெல்லாம் இருந்தாங்கன்னு கேட்டதுக்கு அரவிந்தும் அவருக்கு ஒரு 20-25 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு சார், 2 பேரும் தான் இருந்தாங்க.
பட் அரவிந்த் சாரை நான் ஒரு 2-3 நாளா பார்க்கல, அந்த பொண்ணை நான் பார்த்தேன் ஒரு 4-5 நாள் ஆச்சு சாருங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. சரி, அரவிந்த்ங்கிற இந்த நபர் ஏதோ ஒரு கொலை பண்ணாரு, போலீஸ் கிட்ட தலைமறைவாயிட்டாரு. பட் அதே டயத்துல அவரோட பொண்ணும் ஒரே டயத்துல காணாம போனதான் போலீஸுக்கு ஒரு சின்ன சந்தேகத்தை உண்டு பண்ணுது. இப்போ அரவிந்த்ங்கிற அந்த நபர் எங்க வேலை பார்க்குறாருன்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது அவர் ஒரு லாஜிஸ்டிக் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காரு. சரி, அங்க போய் விசாரிச்சா அவர் எங்க போயிருப்பாருன்னு ஒரு ஐடியா கிடைக்கும், அட்லீஸ்ட் அவரோட ஃபோன் நம்பர், அட்ரஸ் ஏதாவது ஒன்று கிடைக்குமேன்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. போலீஸுக்கே ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த லாஜிஸ்டிக் கம்பெனில அரவிந்த்ங்கிற அந்த நபர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரை பார்த்தவொடனே போலீஸுக்கு என்ன பண்றதுன்னு ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல, அரெஸ்ட் பண்றதா இல்ல விசாரிக்கிறதா. பிளஸ் அந்த நபரும் போலீஸை பார்த்தவொடனே எந்த ஒரு பதட்டமும் காட்டல. இப்போ அந்த அரவிந்த் கிட்ட போய் போலீஸ் கேட்குறாங்க, சார் உங்க பொண்ணு இப்போ எங்க சார் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அவர் கேட்குறாரு, சார் என்னோட சொந்த ஊர் வந்து இது கிடையாது, மத்திய பிரதேச மாநிலத்தில் என்னோட ஒய்ஃபும் மற்ற குழந்தைகளும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்க அம்மாவையும் சகோதரியும் பார்க்கறதுக்காக என்னோட பொண்ணு ஊருக்கு போயிருக்கா சாருங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. சார் நல்லா யோசிச்சு சொல்லுங்க, உங்க பொண்ணு எப்போ போனாங்கன்னு கேட்டதுக்கு ஒரு 2-3 நாள் இருக்கும் சார். அப்படி போன பொண்ணு இது வரைக்கும் வரல, ஏன் சார், ஏன் என் பொண்ணை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து கேட்குறீங்கன்னு சொல்லி திடீர்னு இவருக்கு ரொம்ப கோபம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பதிவான சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் இப்போ அந்த அரவிந்த் கிட்ட காமிக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து பேச்சே இல்லை, அப்படியே தலையை தொங்க போட்டு அமைதியா இருக்காரு. சரி, இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பேசலாமான்னு சொன்னதுக்கு அவரும் சரிங்கிறாரு. இப்போ அந்த அரவிந்த்ங்கிற நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு போறாங்க. முதல்ல எனக்கு எதுவும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தவர் ஒரு ஸ்டேஜில் பயங்கரமா மனசு உடஞ்சி அப்படியே அழுக ஆரம்பிக்கிறாரு. சார் நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன் சார், நீங்க அந்த பேக்ல கண்டுபிடிச்சது வேற யாரும் இல்லை சார், என்னோட பொண்ணு தான் சார். என்னோட சொந்த பொண்ணை நான் தான் சார் கொலை பண்ணேன், நான் தான் சார் துண்டு துண்டா வெட்டி அந்த பேக்ல போட்டு டிஸ்போஸ் பண்ணேங்கிற மாதிரி கதறி அழுகிறாரு. சரி, எத்தனை பேக்ல டிஸ்போஸ் பண்ணேன்னு போலீஸ் கேட்குறாங்க. 2 பேக்ல. ஒரு பேக்ல அந்த பெண்ணோட தலை, அதுக்கப்புறம் அந்த உடலோட மேல் பகுதி, இன்னொரு பேக்ல தான் காலு, அந்த உடலுக்கு கீழ் பகுதி. ஸோ முந்தின நாள் இவர் இரவு போயிட்டு இன்னொரு பேக்கை போய் இன்னொரு இடத்துல தூக்கி போட்டு வந்திருக்காரு. மறுநாள் இந்த பேக்கை போடும்போது தான் இப்போ போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. சரி, போலீஸ் கேட்குறாங்க, சரி ஓகே, இப்போ என்ன நடந்துச்சு, எதுக்காக உங்க பொண்ணை நீங்களே கொலை பண்ணீங்க, எல்லாத்தையும் கன்ஃபெஷன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கேட்கும்போது தான் எதற்காக தான் பெண்ணை கொலை பண்ணோங்கிற காரணத்தை சொல்லும்போது உண்மையிலே இந்த அரவிந்த்ங்கிற நபர் சொன்ன காரணம் எல்லாரோட புருவங்களையும் உயர்த்த வச்சுச்சு. ஈவன் எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் பயங்கரமா அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இந்த அரவிந்த் என்ன சொல்றாருன்னா, சார் என்னோட நேட்டிவ் மத்திய பிரதேஷ், நான் அங்கதான் பிறந்து வளர்ந்தேன், எனக்கு அங்கதான் திருமணம் ஆச்சு, எனக்கு மொத்தம் 4 பெண் குழந்தைகள். ஸோ எங்கள் ஊரில் சரியாக வேலை வாய்ப்பு இல்லைங்கிறதுனால 2016ஆம் வருஷம் நான் தானே டிஸ்ட்ரிக்ட் வேலைக்காக வந்தேன். வந்த இடத்துல தான் சாய்கிருபா சால் அப்படிங்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தேன். ஒரு 3 வருஷம் தங்கியிருந்தேன். அப்போ 2019ஆம் வருஷம் என்னோட மூத்த பொண்ணு பிரின்ஸ் திவாரிங்கிற பொண்ணு அவ படிப்பை முடிச்சிட்டா. அவ என்ன சொன்னா, எங்க ஊர்ல வேலை வாய்ப்பு இல்லை சார், நான் உங்களோட வந்து பாம்பேல வேலை தேடுறேன்னு சொல்லி இந்த தானே டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்தா. வந்து என் கூட இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் தங்கியிருந்தா சார். அப்போ என்னோட பெண்ணுக்கு ஒரு இடத்துல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாப் கிடைச்சது. என் பொண்ணு அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தா. இப்படியே சில நாட்கள் போச்சு சார். ஒரு நாள் நவம்பர் மாதம் 2019ஆம் வருஷம் என் பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னா, அப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு நபரை காதலிக்கிறேன், அவரை தான் திருமணம் பண்ணிக்க ஆசைப்படுறேங்கிற மாதிரி இவங்க சொல்ல விட்டு இவருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. Because இவர் எப்படின்னா ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், ஜாதிக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறவர். தான் ஜாதி இல்லாம இன்னொரு நபரை போய் தன்னோட பொண்ணு காதலிச்சிட்டாலே அப்படிங்கிறத இவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ இந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதெல்லாம் நீ போய் இந்த மாதிரிலாம் திருமணம் பண்ணிக்க வாய்ப்பே இல்லை, அவனை மறந்துருங்கிறாரு. அந்த பொண்ணு மறக்க முடியாதுங்கிறாங்க. இல்லப்பா அவர் என்னை விட நல்லா படித்தவர், நல்லா வேலை பார்க்குறாரு, நல்ல சம்பளம் வாங்குறாரு, என்னை நல்லா பார்த்துப்பாருன்னு இந்த பொண்ணு எவ்வளோ சொன்னா கூட ஜாதிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து இவரை அஃபெக்ட் பண்ணுது. ப்ளஸ் இவர் ஃபீல் பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, மொத்தம் 4 பெண் குழந்தைகள் வச்சிருக்கோம். இதுல முதல் குழந்தைக்கு வேற ஜாதியில கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா தன்னோட குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடும், தனக்கு இதுக்கு கீழே இருக்கிற 3 பெண்களோட திருமண வாழ்க்கையும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்புறம் யார் அவங்கள கல்யாணம் பண்ணிப்பா? அதனால உன்னோட தங்கைகள் நலன் கருதியும் நம்மளோட ஜாதிக்கு கொடுக்குற முக்கியத்துவத்துக்காண்டியும் உன் காதலை நீ மறந்துருங்கிற மாதிரி இவர் சொல்ல, அவங்க பொண்ணு முடியாதுன்னு சொல்ல, அடிக்கடி இவங்களுக்குள்ள சண்டை வந்துட்டே தான் இருக்கு. ஸோ இப்படி தான் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி அந்த பொண்ணு வேலை விட்டு வந்திருக்கு, இவரும் வேலை விட்டு வந்திருக்காரு. திரும்ப அந்த லவ் மேரேஜுங்கிற டாபிக் வர விட்டு 2 பேத்துக்குள்ளேயும் பயங்கரமான ஆர்கியூமெண்ட் வர ஆரம்பிக்குது. அப்போ இவர் என் அரவிந்த் திவார் என்ன சொல்றாருன்னா, சார் அந்த ஆர்குமெண்ட்ல என் பொண்ணு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வீட்டில் இருந்த எலி மருந்து எடுத்து குடிச்சிட்டா சார், அவ உடம்பு ஃபுல்லாக விஷமாயிருச்சு, அப்படியே மயங்கி விழுந்துட்டா. சரி எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, சரி ஓகே அவ என்னமோ குடிச்சிட்டா முடிவு எடுத்துட்டான்னு நானும் போய் படுத்து தூங்கிட்டேன் சார். மறுநாள் காலையில எந்திரிச்சு பார்க்குறேன் என் பொண்ணு இறந்து கிடக்கா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்பா ஒரு பொண்ணு அவளே மருந்து குடிச்சிட்டானா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போக மாட்டேயான்னு கேட்டதுக்கு அவர்கிட்ட எந்த பதிலும் இல்லை. சரி தன்னோட பொண்ணு இறந்து போயிட்டா, பட் எல்லாரும் நான் தான் கொலை பண்ணிருப்பேன்னு சொல்லி தப்பா நினைச்சுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு தான் நான் நேராக கடைக்கு போனேன். மரம் அறுக்கிறதுக்காக ஒரு ரம்பம் வச்சிருப்பாங்க, அந்த ஹேண்ட் ஷாவை வாங்கிட்டு வந்து என்னோட பொண்ணோட உடல் பாகங்களை துண்டு துண்டா வெட்டினேன். 2 பேக் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பேக்ல அவளோட தலையும் உடல் மேல் பகுதியும் வச்சு ஒரு ஆத்துக்குள்ள தூக்கி போட்டேன். ஸோ மறுநாள் தான் கீழே இருக்கிற பகுதியும் கால் பகுதியும் தூக்கி போட போகும்போது தான் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டேங்கிறாரு. இப்போ போலீஸுக்கு என்ன சந்தேகம்னா, உண்மையிலேயே அந்த பொண்ணு தான் காதலுக்காக விஷத்தை குடிச்சிச்சா, இல்ல இவரே சாப்பாட்டுல விஷ மருந்தை கலந்து அவங்க பொண்ணு கொலை பண்ணாரா அப்படிங்கிறது போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது. Because எந்த ஒரு அப்பனாவுமே இருக்கட்டுமே, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வருது, திடீர்னு விஷத்தை குடிச்சிட்டா என்ன பண்ணுவோம், உடனே ஹாஸ்பிட்டலுக்கான தூக்கிட்டு போவான். எந்த ஒரு அப்பாவது தன்னோட பொண்ணு விஷத்தை சாப்பிட்டுட்டான்னு தெரிஞ்சு அந்த பொண்ணு சுயநினைவு இல்லாம மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் நான் தூங்க போயிட்டேன், காலையில வந்து பார்த்தேன் என் பொண்ணு இறந்து கிடக்கான்னு சொன்னா நம்புற மாதிரியா இருக்கு. ஸோ போலீஸ் உறுதியா நம்புறாங்க, இவர் தான் சாப்பாட்டுல விஷத்தை வச்சு அந்த பொண்ணை கொலை பண்ணிருக்காருங்கிற மாதிரி நம்புறாங்க. இப்போ அந்த பெண்ணோட தலைப்பகுதியும் உடல் மேல் பகுதியும் எங்க தூக்கி போட்டாரோ அந்த ஆத்துல போய் போலீஸ் தேடி பார்க்கறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா ஒரு 4-5 நாள் ஆனதுனால கடைசி வரைக்கும் அந்த பெண்ணோட தலைப்பகுதியை போலீஸால கண்டுபிடிக்க முடியல. பட் அப்படி இருந்தா கூட DNA test மூலமா இந்த கல்யாண் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில பேக்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த உடல் பாகங்கள் இந்த பிரின்ஸ் திவாரிங்கிற பெண்ணுக்கு சொந்தமானது. அந்த பெண்ணை அவங்க அப்பா தான் கொலை பண்ணிருக்காருன்னு உறுதி செய்யப்பட்டு ஃபைனலா அவங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த கொலைக்கான மோட்டிவ் என்னவா இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்கன்னா, ஆப்வியஸ்லி தன்னோட பொண்ணோட காதல் தனக்கு பிடிக்கல, வேற ஜாதிங்கிறதுனால தன்னோட பொண்ணு அவங்களோட ஓடி போயிட்டா என்ன பண்றது, தன்னோட குடும்ப கௌரவமே கெட்டு போயிருமே, தனக்கு பின்னாடி இருக்கிற 3 பெண்களுக்கும் திருமணம் நடக்கிறதுல பிரச்சனை வருமேங்கிறக்காண்டி மேபி 7ஆம் தேதி அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னாடியே சாப்பாட்டுல விஷ வச்சு அந்த பெண்ணை பக்காவா பிளான் பண்ணி கொலை பண்ணி அதுக்கப்புறம் துண்டு துண்டா கட் பண்ணி அந்த பெண்ணோட உடல் பாகங்களை பல இடங்கள்ல தூக்கி போட்டிருக்காரு. அப்கோர்ஸ் இது ஒரு ஹானர் கில்லிங், பக்காவா பிளான் பண்ணி செய்யப்பட்ட கொலைங்கிறதுனால இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. மேபி இந்த நபருக்கு, அரவிந்த் திவாரிங்கிற இந்த நபருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஹானர் கில்லிங் அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் இந்த மாதிரி ஒரு பொண்ணை சின்ன வயசுல இருந்து பெத்து வளர்த்து கஷ்டப்பட்டு எவ்வளவு ஸ்டேஜை ஒரு அப்பாவா கடந்து வந்திருப்பாரு. எப்படி அந்த பெண்ணுக்கு விஷ வச்சு கொலை பண்ண முடிஞ்சு இப்படி துண்டு துண்டா வெட்ட முடியுது அப்படிங்கிறத உண்மையிலே கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ஜென்ரலாக அந்த மாதிரி கிரைம் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா என்ன பண்ணுவோம், அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு சொல்யூஷனை தேடி போவோம், அதுக்காக ஒரு விஷயம் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி வன்முறைன்னு போய் இறங்குறவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த பெண்ணை கொலை பண்ணிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் நிறைய பேத்துக்கு ஒரு கணவருக்கு இன்னொரு பெண்ணோட அஃபேர் இருந்துச்சுன்னா மனைவியை கொலை பண்ணிட்டா பிரச்சனை தீர்ந்துச்சுங்கிறாங்க. ஸோ ஒரு ப்ராப்ளத்தை இன்னொரு ப்ராப்ளம் மூலமாக தான் சால்வ் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய மடத்தனங்கிறத நம்ம எல்லா கேஸ்லையும் பார்த்துருக்கோம். இவரும் அதான் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ப்ராப்ளத்துக்கு இன்னொரு ப்ராப்ளம் சொல்யூஷன் ஆகாது, எந்த ப்ராப்ளத்துக்குமே வன்முறை தீர்வாகாது. நம்ம எவ்வளோ கேசஸ் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி கொலை பண்ணிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருமா? இப்போ இவர் என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல கொலை பண்ணியிருப்பாரு, தன்னோட பொண்ணை கொலை பண்ணிட்டா இவ அவனை திருமணம் பண்ணிக்க மாட்டா, ரிமைனிங் தன்னோட 3 பொண்ணுங்களுக்கு நல்லா திருமணம் நடந்துரும், இந்த கேஸ்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம், போலீஸ் தன்னை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிருக்காரா? ஸோ இவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு ப்ராப்ளத்தை எலிமினேட் பண்றதுக்காக இன்னொரு மிகப்பெரிய ப்ராப்ளத்துல போய் மாட்டிக்கிட்டாரு. இப்போ இவர் ஜெயிலுக்கு போயிட்டா ஒரு கொலகாரன் இவன் பொண்ணை போய் யாருப்பா கல்யாணம் பண்ணிப்பான், அந்த ரிமைனிங் 3 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடக்குமா? இவர் தன்னோட குடும்பத்தை அனாதையை விட்டு ஜெயிலுக்கு போறாரு. அவரோட மனைவி இந்த 3 குழந்தைகளை வச்சு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஸோ கண்டிப்பா வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. ஒரு ப்ராப்ளத்துக்கு வன்முறை சொல்யூஷனே கிடையாது. அப்ப கேட்கலாம், நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும், நாட்டில் எவ்வளோ பேர் பெரிய பெரிய கிரைம் பண்ணிட்டு தப்பிச்சு போலையா, எல்லாருமே கிரைம் பண்ண எல்லாத்துக்குமே தண்டனை கிடைச்சிருக்குங்கிற மாதிரி கேட்கலாம். கிரைம் பண்ண எல்லாத்துக்குமே தண்டனை கிடைக்கிறது இல்லை. சில பேர் கொலை பண்ணிட்டு கூட தப்பிச்சு போயிருக்கலாம். பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல 90% கன்ஃபார்மாக மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த ப்ராப்ளத்துக்காக சால்வ் பண்ணணும் இந்த கிரைமை பண்ணீங்களோ அது எல்லாமே வேஸ்ட்டு. கடைசியில் அதை விட ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் போய் நீங்க மாட்டிக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
என்னை பொறுத்த வரைக்கும் வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. சரி, இப்போ இந்த கேஸ்ல அவர் என்னதான் பண்ணிருக்கலாம்? சரி ஓகே, அந்த பொண்ணு அடமெண்டா இருக்குன்னா சரிம்மா நீ இப்போ கல்யாணம் பண்ணிக்க, பிறகு என்ன பண்ண முடியும்? கல்யாணம் பண்ணிக்கோ, அவன் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டா that's well and good. இல்லை அவன் சரியில்லைன்னா ஒரு அப்பா குழந்தைய விட்டுட முடியுமா? திரும்ப கூட்டு வச்சு இப்பயாவது உனக்கு புரியுதாமா, வாழ்க்கை பாடத்தை கத்துக்கிட்டேன்னு சொல்லி திரும்ப அந்த பொண்ணை அரவணைச்சு இவர் தான் பார்த்துக்கணும். மேக்ஸிமம் இதுதான் பண்ணியிருக்க முடியும். இப்போ கொலை பண்ணதுனால பாருங்க, மற்ற 3 குழந்தைகளோட வாழ்க்கையும் அஃபெக்ட் ஆயிருக்கு. லவ் பண்றதுக்காக இன்னுமே ஹானர் கில்லிங் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. பட் இந்த உலகமே எவ்வளவு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குங்கிறத நம்மளும் புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தோடய நம்ம பயணிக்கணும். Because என்னோட அம்மா அப்பா போன ஜென்ரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா லவ் மேரேஜுங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ரேரு, லட்சத்தில் ஒருத்தவங்க தான் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம ஜென்ரேஷன் வரும்போது பாதி லவ் மேரேஜ் நடக்கும், பாதி அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும், 50-50. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்? இன்னும் 25 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்? அரேஞ்ச் மேரேஜ்னு ஒன்று இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன் கல்யாணங்கிற ஒரு கான்செப்டே இருக்குமான்னு தெரியல. கல்யாணம் பண்ணாலே போதுண்டா, நீ யாரையாவது கூட்டிட்டு வந்து ஒரு ப்ராப்பராக கல்யாணம் பண்ணிட்டு இருடா, லிவிங் டுகெதர்லாம் வேண்டான்னு சொல்ற அளவு கூட சூழ்நிலை வந்தாலும் வரலாம். ஸோ காலம் மாறிக்கிட்டே இருக்கு. பட் அதுக்காக நம்ம பசங்க எப்படி போனாலும் விட்டுற முடியுமா? பட் என்ன தெரிஞ்சு என் ஃபியூச்சரில் எனக்கு சொல்கிறேன், இந்த லவ் மேரேஜுங்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ எல்லாருமே வந்து அரேஞ்ச் மேரேஜ்லாம் இன்னொரு 30-40 வருஷத்துல இருக்குமான்னு கூட தெரியல. அப்போ நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னா, வாழ்க்கையில ஒரு துணையை தேர்ந்தெடுக்கும் போது எப்படி சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறோமா, உண்மையிலேயே அவன் சரியான நபர் தானா, தன்னை கடைசி வரைக்கும் பார்த்துப்பானா, இல்லை எந்த கெட்ட பழக்கம் இல்லையா, நல்ல வேலை பார்க்குறானா அப்படிங்கிற மாதிரி பேசிக்காக ஒரு நபரை செலக்ட் பண்ணுறதுக்குரிய பல விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். அதுதான் மேக்ஸிமம் நம்ம பண்ண முடியும். ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. Because இப்போல்லாம் தெரியும், சில பேர்ல நம்ம எமோஷனலாக போயிட்டு நிறைய பேர்ட்ட ஏமாந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல், எமோஷனலாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக ஒரு நபரை எப்படி வாழ்க்கைக்கு துணையாக தேர்ந்தெடுக்கணுங்கிறத அந்த மாதிரி சில நல்ல நல்ல விஷயங்களை டிப்ஸ் எல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணுங்கிற மாதிரி தான் நான் திங்க் பண்ணுறேன். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.